திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரம் தாலுகாவில் உள்ள மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் கடந்த இரண்டு வருடங்களாக தங்களுடைய வாழ்வாதாரத்தை மாஞ்சோலையிலேயே நிலைநாட்டித் தர வேண்டும், எந்த காரணத்தை கொண்டும் தங்களை வெளியேற்றக்கூடாது என்று சட்ட ரீதியாகவும் போராடி வருகிறார்கள். அதே போன்று அவர்களுக்கு ஆதரவாக புதிய தமிழகம் கட்சியும் பல்வேறு விதமான மக்கள் போராட்டங்களையும் முன்னெடுத்திருக்கிறது. மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களுடைய அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்து அது குறித்த அறிக்கையை சமர்ப்பிக்க வேண்டும் என்று தேசிய மனித உரிமை ஆணையமும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் மாதத்திலேயே தமிழ்நாடு அரசுக்கும் தமிழ்நாடு தலைமைச் செயலாளருக்கும் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. தேசிய மனித உரிமை ஆணையம் உத்தரவு பிறப்பித்த பிறகும் தமிழ்நாடு அரசு அதற்கு செவி சாய்க்காமல் அவர்களுக்கான அடிப்படை உரிமைகளான குடிநீர், மின்சாரம், போக்குவரத்து வசதிகள், அதே போல ரேஷன் பொருட்களை எல்லாம் வழங்காத காரணத்தினாலே சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளையில தொழிலாளர்கள் சார்பாக தொடுக்கப்பட்ட வழக்கில் கடந்த வாரத்தில் அவர்களுக்கான அனைத்து விதமான வசதிகளையும் திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் செய்து கொடுத்து அது குறித்த தகவல்களை உடனடியாக நீதிமன்றத்துக்கு தெரிவிக்க வேண்டும் என்று அறிவுறுத்திய பின்னர் கூட மாவட்ட ஆட்சியர் அவர்கள் அதற்கான நடவடிக்கை எடுக்காமல் நீதிமன்ற உத்தரவுக்கு நேர் எதிராக நேற்றைய தினம் மாஞ்சோலையில் மின்சாரம் முழுமையாக துண்டிக்கப்பட்டிருக்கிறது. பெருத்த காவல் படையோடு சென்று ஊற்று மற்றும் நாலுமுக்கு பகுதியில் இருந்த ரேஷன் பொருட்களை அகற்றி இருக்கிறார்கள். குடிநீர் துண்டிக்கப்பட்டிருக்கிறது. இவைகளெல்லாம் அப்பட்டமான மனித உரிமை மீறல்களும் நீதிமன்ற அவமதிப்பும் ஆகும்.
வருகின்ற மீண்டும் பன்னிரெண்டாம் தேதி அன்று இந்த வழக்கு சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில வர இருக்கிறது. இதுபோன்ற நீதி என்ற உத்தரவை சிறிதும் மதிக்காத மாவட்ட நிர்வாகத்தின் மீது உரிய சட்டபூர்வமான நடவடிக்கை எடுப்பதற்கு நாங்கள் நடவடிக்கை எடுப்போம். எங்களுடைய வழக்கறிஞர்களும் அதற்காக ஆயத்தமாகி வருகிறார்கள். இதற்கு இடையில் பிபிடிசி நிர்வாகமே ஒரு நோட்டீஸை மாஞ்சோலையில் அதிகாரியுடைய அழுத்தத்தின் காரணமாக நாங்கள் வந்து இப்பொழுது உங்களுடைய வீடுகளை எல்லாம், அதாவது இப்பொழுது குடியிருக்கக்கூடிய தொழிலாளருடைய குடியிருப்பு வீடுகளை எல்லாம் காலி செய்வதற்கு நிர்பந்தம் செய்திருக்கிறோம், பெற்றிருக்கிறோம், நிர்பந்தப்படுத்தப்பட்டிருக்கிறோம் என்று ஒரு நோட்டீஸ் ஒட்டியிருந்தார்கள். அதுவும் சட்டபூர்வமானதல்ல, தவறானது என்று சொன்னால் இந்த மாஞ்சோலை தேயிலைத்தோட்ட தொழிலாளர்களை பிபிடிசி முன்கூட்டியே நான்கு வருடங்களுக்கு முன்கூட்டியே அந்த தொழிற்சாலையை மூடியது தவறு. அவர்களுக்கு கட்டாய விருப்ப ஓய்வு கொடுக்கப்பட்டிருக்கிறார்கள். அது குறித்த வழக்கும் தொழிலாளர் தாவா வங்கியில் வந்து வழக்கு பதிவு செய்யப்பட்டு அந்த வழக்கும் நிலுவையிலே இருக்கிறது. எனவே சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையிலே வழக்கு நிலுவையில் இருக்கிறது. தொழிற்சங்க சட்ட விதிகளின்படி வழக்கு நிலுவையில் இருக்கக்கூடிய அந்த நிலையில் அந்த தொழிலாளர்கள் வாழக்கூடிய அந்த குடியிருப்புகளை அகற்றுவதற்கும் சட்டத்தில் இடமில்லை. அதே போல அவர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டிய அடிப்படை தேவைகளான குடிநீர், மின்சார வசதி, போக்குவரத்து, ரேஷன் பொருட்களையும் தடை செய்வதற்கு எந்த விதமான உரிமையும் எந்த ஒரு துறைக்கும் இல்லை. எனவே தொடர்ந்து அப்பட்டமான மனித உரிமை மீறலை இந்த மாவட்ட நிர்வாகம் செய்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் ஏதோ சமூக நீதியை பற்றி பேசக்கூடிய இந்த ஆட்சியில் சாதாரணமான ஏழை எளிய மக்கள் அவர்களுக்கு வந்து எந்த விதமான வாய்ப்பு வசதிகளும் கிடையாது. அவர்களுக்கு வேறு எந்த தொழிலும் தெரியாது. அவர்களை கசக்கி பிழிவது எந்த விதத்தில் நியாயம் என்று தெரியவில்லை. மீண்டும் வந்து வரக்கூடிய பன்னெண்டாம் தேதி நீதிமன்றத்தில் இந்த வழக்கு வருகின்ற பொழுது நாங்கள் வந்து வலுவாக இங்கே மாஞ்சோலை தேயிலை தொழிலாளர்களுக்கு இழைக்கப்படக்கூடிய அநீதி குறித்து எடுத்து வைப்போம். நிச்சயமாக அவர்களுக்கு அநீதி இழைக்கப்படக்கூடிய அநீதி துடைத்தெறியப்பட்டு அது நீக்கப்பட்டு அவர்களுக்கு நியாயம் கிடைக்கும் என்று கருதுகிறேன். மேலும் தொடர்ந்து வந்து மாவட்ட நிர்வாகத்தினுடைய சார்பாக நீதிமன்றத்துக்கும் தவறான தகவலை கொடுக்கிறார்.
அங்கே ஏறக்குறைய இருநூற்றி எழுபதிலிருந்து முன்னூறு குடும்பங்கள் அங்கே வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் வெறும் முப்பது குடும்பங்கள் மட்டுமே வாழ்வதாக நீதிமன்றத்துக்கே அவர்கள் வந்து மாவட்ட ஆட்சியருடைய அறிக்கை சொல்லுகிறது. எனவே ஒட்டுமொத்தமாக நீதிமன்றத்தையும் அவர்கள் ஏமாற்ற நினைக்கிறார்கள். அதாவது அங்கு தொடர்ச்சியாக வேலை இல்லாத காரணத்தினாலே, குடும்பங்களை காப்பாற்ற வேண்டிய நிர்பந்தம் இருக்கின்ற காரணத்தினாலே, பள்ளி குழந்தைகளுக்கு கட்டணம் செலுத்த வேண்டிய கட்டணம் அந்த கட்டாயம் இருக்கின்ற காரணத்தினாலே அவர்கள் வாரத்தில் இரண்டு நாள் மூன்று நாள் வெளியூர்களுக்கு வேலைக்கு சென்றுவிட்டு மீண்டும் மாஞ்சோலைக்கு திரும்பி விடுகிறார். ஆனால் அதையெல்லாம் எதுவுமே கணக்கிலே கொள்ளாமல் அவர்கள் அங்கு இல்லை இல்லை என்று தவறான தகவல்களை தொடர்ந்து கொடுக்குறாங்க. அது மட்டுமல்ல, அவர்களுடைய இப்பொழுது வந்து எஸ்ஐஆர் அழைக்கப்படக்கூடிய சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தத்திலும் பல பேருடைய பெயரை சேர்க்காமல் அதுவும் மோசடி நடந்திருக்கிறது. ஒட்டுமொத்தத்தில் ஸ்ட்ராங்குலேஷன் அவர்களுடைய மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களுடைய அனைத்து தொழிலாளர்களுடைய உரிமைகளையும் வந்து கசக்கி அவருடைய ஜனநாயக உரிமைகளை வந்து நெரிப்பதை போன்ற ஒரு சூழல் வந்து உருவாயிருக்கிறது. இதுக்கு அனைத்து தரப்பினரும் குரல் கொடுத்திருக்க வேண்டும். ஆனால் குரல் கொடுக்கவில்லை. எனினும் புதிய தமிழகம் கட்சி தொடர்ந்து மாஞ்சோலை தொழில் தொழிலாளர்களுடைய விடுதலைக்காகவும் அவருடைய முன்னேற்றத்துக்காகவும் அவருடைய பாதுகாப்புக்காகவும் தொடர்ந்து குரல் கொடுப்போம். பன்னெண்டாம் தேதி நீதிமன்றத்திலும் மீண்டும் வலுவாக வந்து நாங்கள் எடுத்துரைப்போம். கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்து கொண்டே இருக்குதுங்க. பிப்ரவரி மாதம் பன்னெண்டாம் தேதியிலிருந்து பதினான்காம் தேதிக்குள்ளாக நாங்கள் வந்து கூட்டணி குறித்து வந்து முடிவெடுத்து விடுவோம். அது கூட்டணி குறித்தோ நாங்கள் எந்த தொகுதியில் போட்டியிடுவது குறித்தோ வந்து இந்த ஆலோசனை கூட்டத்தில் எந்த விதமான கருத்தும் கேட்கப்படுவதில்லை. கள அளவில் வந்து நாம் போட்டியிடக்கூடிய தொகுதிகளில் எப்படி பணியாற்றணும், அதே போல வந்து கூட்டணி கட்சிகளுக்கு எப்படி பணியாற்ற வேண்டும், கிராம அளவில் எப்படி ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும் என்பது குறித்து ஆலோசனைகள் தான் மேற்கொள்ளப்படுகின்றன தவிர கூட்டணி குறித்து எந்த விதமான கருத்துக்களையும் யாரிடத்திலும் கேட்கவில்லை. என ஏற்கனவே அது வந்து குறித்து வந்து நாங்கள் வந்து ஒரு ஆலோசனை, அதாவது உயர்மட்ட குழு போட்டு அது வந்து அவர்கள் வந்து கள அளவில் வந்து ஆய்வு செய்து கொண்டிருக்கிறார். அவங்க எங்களுக்கு ரிப்போர்ட் வந்து பதினொன்றாம் தேதி அன்னைக்கு பன்னெண்டாம் தேதி கொடுப்பாங்க. பன்னெண்டுலேருந்து பதினாலுக்குள்ளே எங்களுடைய கூட்டணி குறித்து வந்து நாங்கள் வந்து தெளிவான ஒரு முடிவை எடுப்போம். தமிழ்நாட்டுக்கு வந்து ஒரு நல்ல அரசு அமையணும். எனவே நல்ல அரசு அமைவதற்கும் அதில் வந்து புதிய தமிழகம் பங்கு பெறுவதற்கும் உண்டான யுக்திகள் எல்லாம் அதில் வந்து இடம்பெறும். ஒரு தாமதமே இல்லைங்க. எந்த கட்சியுமே இன்னும் கூட்டணி எல்லாம் அது வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில் ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் பங்கு பெற்ற கூட்டணி கட்சிகள் பிரதமர் மோடி அவர்கள் கூட்டத்திலே கலந்து கொண்டிருக்கிறார். ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடிய திமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் கட்சிகளே இன்னும் வந்து தங்களுடைய நிலைப்பாடு கூட்டத்தில் இருப்போம் என்று சொல்கிறார்கள். அவர்கள் சீட்டு பற்றியோ வேறு எதுவுமே பேசல. காங்கிரஸ் கட்சி இன்னும் வந்து ஆட்சியில பங்கு கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டில் வந்து எந்த அரசியல் கட்சியுமே ஒரு இறுதியான உறுதியான ஒரு முடிவு எடுக்கல. எல்லாருமே வந்து அவ வந்து என்ன தேர்தல் அறிவிப்பதற்கு இன்னும் காலதாம கால இருக்கின்ற காரணத்தினால ஏப்ரல் மார்ச்சுக்கு பிறகு ஏப்ரல் மாதம் மே மாதம் தான் தேர்தல் நடைபெறும் என்ற காரணத்தினால எல்லோரும் வந்து வெளியே பரபரப்பை போல காட்டி கொடுக்கிறார் தவிர உள்ளூர வந்து எல்லோருமே அமைதியாக தான் இருக்கிறார்கள். சமூக வலைதளத்துல எதை வேணாலும் எழுதலாங்க, அதுக்கு ஒரு கட்டுப்பாடு கிடையாது வச்சுங்களா. அதனால வந்து அதுக்கெல்லாம் பதில் சொல்லல. நாங்கள் வந்து தமிழ்நாட்டுல ஒரு நல்ல அரசு அமையணும். நான் தமிழ்நாட்டு மக்களுக்கு பல வருடங்களுக்கு பிறகு ஒரு நல்ல அரசு அமையணுங்கிறது புதிய தமிழகம் கட்சியினுடைய லட்சியம். அதைத்தான் நாங்கள் வந்து புதிய தமிழகத்தினுடைய ஏழாவது மாநில மாற்றத்தில் தெளிவுபடுத்திக்கிறோம். இரண்டாவது, அந்த அரசுல புதிய தமிழகம் கட்சி இருந்தா தான் இந்த மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களுடைய பிரச்சனைகளை போல, அதே போல தென் தமிழகத்தில் வந்து தொழிற்சாலைகள் வருது, முப்பத்தஞ்சாயிரம் கோடி நாற்பதாயிரம் கோடி என்று அறிவித்து மாநில அரசு அறிவிக்கிறது, தொழிற்சாலை வருகின்றன. ஆனா உள்ளூர் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைப்பதில்லை. அதே போல நூறு நாள் வேலை திட்டங்கள் வந்து முறையாக வந்து கிராம மக்களுக்கு கிடைக்கிறதில்லை. பல கிராமங்களில் இன்னும் வந்து குடிநீர், அதாவது ஜல்ஜீவன் திட்டம் மத்திய அரசு நாடு திட்டம் வந்தாலும் கூட எல்லா கிராமங்களிலும் எல்லா மக்களுக்கும் சமமாக வந்து குடிநீர் கூட கிடைக்கல, சாக்கடை வசதிகள் கிடையாது, மயான வசதிகள் இல்லை. எனவே இது மாதிரி அடிப்படை பிரச்சனைகளே தீர்க்கப்படாத நிலைகளுக்கெல்லாம் தீர்க்கப்படணும். வலுவாக வந்து சட்டமன்றத்தில் குரல் கொடுத்தா பத்தாது, ஆட்சிக்குள்ளும் இருக்கணும். ஸோ அதனால நாங்கள் வந்து அந்த ஒரு அடிப்படையில அந்த லட்சியம் அந்த குறிக்கோளை முன்னெடுத்துட்டு இருக்கிறோம். அதனால எந்த சமூக வலைத்தள வருதுன்றதை பத்தி எல்லாம் கவலை இல்லை. தமிழ்நாட்டுல ஒரு வலுவான கூட்டணி அமைப்பதிலும் ஒரு நல்ல அரசை கொண்டு வருவதிலும் புதிய தமிழகம் கட்சி தன்னை முழுமையாக ஆஹ் ஆஹ் ஈடுபடுத்தி கொண்டிருக்கிறது. புதிய தமிழகம் கட்சி வந்து ஒரு அணியில் இடம்பெறுகின்ற பொழுது அதில் வந்து பேசி முடிவெடுத்து பிறகு அதுக்கு பிறகு நாங்கள் வந்து பண்ணுவோம். அதுக்காக திருநெல்வேலியில் போட்டியிடக்கூடாது என்று பொருள் இல்லை. திருநெல்வேலி மாவட்டத்துல வந்து பல பொது தொகுதிகள் இருக்க திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதியே வந்து வலுவாக வாக்கு வங்கி, புதிய தமிழகத்துடைய வலுவாக வாக்கு வங்கி இருக்குது. அதே போல நான்கு நேரி வாக்கு வங்கி இருக்கக்கூடிய தொகுதிகள், இதையும் நாங்கள் வந்து தீவிரமாகத்தான் ஆலோசித்துக் கொண்டிருக்கிறோம். நாங்கள் யாரிடம் பேசுகிறோம், நாங்கள் யாரிடம் பேசிக் கொண்டிருக்கிறோமோ அவரிடத்தில் முடிவு முடிவு செய்வோம்.
எந்த கூட்டணியில இருக்கிறத தெளிவா சொல்லல.
ரெண்டு கூட்டணி மூணு கூட்டணி எல்லாம் கிடையாது. மூணு கட்சியில
ஒரு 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 கூட்டணியில பேசிட்டு இருக்கீங்க.
ஒரு கூட்டணி நாங்கள் பேசி தேர்தல் கூட்டணி குறித்து பேசிக் கொண்டிருக்கிறோம். யாரிடத்தில் பேசுகிறோம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் வந்து அதெல்லாம் வந்து பன்னெண்டாவது பதினாம் தேதிக்குள் நாங்க பங்கு பெற்றா எந்த ஆட்சியும் நல்ல ஆட்சியா மாறிடும்.
அப்ப நீங்க நீ- நீங்க நீங்க
நாங்க பங்கு பெற்றோம்னா மோசமான ஆட்சியும் நல்ல ஆட்சியா மாத்திடுவோம் நாங்க.
கொலிஷன் கவர்மெண்ட் தான். அப்ப நீங்க நீங்க உங்க கண்டிஷன் வந்து நீங்க போற இடத்துல கொலிஷன் கவர்மெண்ட் இருக்கணும்.
அதுதான் எங்களுடைய மிக மிக முக்கியமான, எங்களுது மட்டுமல்ல தமிழ்நாட்டுல இருக்க தமிழ
அப்ப திமுக திமுக சைடு அதை அதை கன்சிடர் பண்ணவே இல்லை.
இல்ல இல்ல தமிழ் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுமே தமிழ்நாட்டில் ஒரு நல்ல ஆட்சி வேணும், அனைவருக்கும் ஈக்குவாலிட்டி அண்ட் ஈக்குவிட்டி, சமத்துவத்தையும் சம உரிமையும் வழங்கக்கூடிய ஒரு ஆட்சி வர வேண்டும் என்று எல்லோரும் விரும்புகிறார்.
அதனால இல்லையா?
அதுதான் புதிய தமிழகம் கட்சியினுடைய லட்சியம். அதை நாங்க வந்து தொடர்ந்து வலியுறுத்துகிறோம். நாங்க வந்து மீண்டும் போராட்டம் நடத்துறது பற்றி போராட்டம் நடத்துறதுக்கு நாங்க தயக்கம் இல்லைங்க. நீதிமன்றமே வந்து சரியாக பார்த்தீங்கன்னா பாருங்க, கடந்த கொடுத்ததுல considering the submission made by the learned counsel for the petitioners and in view of the fact that the electricity connections and water supply are basic amenities, the court directs the respondents to provide electricity connection and water supply to the petitioners' residence forthwith and report the same before the court by next hearing. Posted on second போட்டிருந்தாங்க. அந்த செகண்ட் வரல, டுவெல்த் வருதுங்க. இவ்வளவு கிளியர் கட்டா இவ்வளவு தெளிவாக வந்து மின்சப்ப மின்சாரமும் துண்டிக்கப்படக்கூடாது, மின்சாரம் வசதி கொடுக்கணும், குடிநீர் சப்ளை கொடுக்கணும் நீதிமன்றமே இருக்கிறோம். நீதிமன்றத்தின் மூலமாக வலுவா நாங்க போராடுவோம். அது சி வெரி சீனியர் லாயர் சரவணங்கிறவர் வந்து அவர் மனிதநேயத்தோடு அது ஃபைட் பண்றாரு. அதனால நீதிமன்ற போராட்டம் தொடரும். தேவைப்படுகின்ற பொழுது மக்கள் போராட்டம் நடத்துவதற்கோ அல்லது வந்து அதுல புதிய தமிழக எந்த விதமான தயக்கம் இல்லைங்க. இல்ல, அதாவது சுப்ரீம் கோர்ட் வந்துங்க
நீங்க இப்ப என்ன மாதிரி லைவ்லிஹுட் அவங்களுக்கு கொடுக்க முடியும்?
சார் வந்து இப்போ மலையில வந்து அங்க பக்கத்துல காணி காட்டுல இருக்கிறாங்களே, அது வந்து எப்படி சார் இருக்கிறாங்க?
இல்ல, அதை அவங்க சொல்லிட்டாங்க. என்னன்னா, இவங்க வந்து காணி மக்கள், இவங்க ஒரு லட்சம் வந்து இதானவங்க சொல்லிட்டாங்க.
அது தப்பா, அது வந்து தப்பா இன்டர்பிரட் பண்ணிக்கிறாங்க ஆச்சுங்களா. எஃப்ஆர்ஏ ஃபாரஸ்ட் ரைட்ஸ் ஆக்ட்ஸ் படி any person lives more than ஒரு குறிப்பிட்ட ஆயிரத்தி அந்த ஒரு மூணு ஜென்ரேஷனுக்கு மேல இருந்திருந்தாங்க அப்படின்னா eligible to forest rights act. F R A ஆக்டை வந்து சரியா வந்து அது இன்டர்பிரட் பண்ணாதனால தான் இவ்வளவு பிரச்சனைங்களே. எஃப்ஆர்ஏ ஆக்ட்ஸ் பத்தி பல டெலிபரேஷன்ஸ் நடந்திருக்குதுங்க அந்த டைரக்டர் மூலமா. அவங்க தெளிவா சொல்லியிருக்கிறாங்க. அதாவது ஒரு பெர்சன் வந்து ஒரு ஃபாரஸ்ட்ல ஃபாரஸ்டுக்குள்ள வாழ்ந்து கொண்டு அவன் ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ்க்கு அப்பால் வந்து அவன் வந்து வேற ஒரு தொழில் இருந்தாலும் கூட is eligible to get all the benefits சொல்லிக்கிறாங்க. அவன் ஃபாரஸ்ட் டோலர் தான் கன்சிடர் பண்ணணும்னு சொல்லிட்டு கிளியர் கட்டா இருக்குது. அப்ப ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு நாடாளுமன்றத்தில் இயற்றப்பட்ட ஒரு சட்டத்தை வந்து மதிக்கிறீங்கன்னா என்ன அர்த்தம்? அது தமிழ்நாடு அரசு வந்து தன்னுடைய கடமை செய்ய தவறிட்டாங்க. அவங்க வந்து எடுத்து சொல்லாதனால சுப்ரீம் கோர்ட் வந்து இப்ப எப்பயும் வந்து சாட்சி சொல்லணும், ஒரு ஒரு மர்டர் கேஸ் சாட்சி சொல்லணும். காவல்துறை கூட சாட்சியாளர் நிறுத்தாம பேசாம விட்டா கோர்ட் என்ன பார்க்கணும்? No witness acquittal, that's all. அப்படிதான் நடந்திருக்குதுங்க. சரியான வாதங்களை வந்து நீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு எடுத்து வைக்க இவ இவர்களே வந்து அப்புறம் ஒரு இதை இதை மாறிட்டாங்க, அவ்வளவுதாங்க. ஸோ அதனால தமிழ்நாடு அரசு தன்னுடைய கடமையிலிருந்து தன்னுடைய விளைவாகத்தான் இன்னைக்கு மாஞ்சோலை தேயிலை தொழிலாளர்கள் வந்து இவ்வளவு பெரிய அவதிப்பட வேண்டிய நிலை இருக்குது. அத்தைக்கு மீச முடிச்சா தானே சித்தப்பா. அதனால நான் வந்து அவங்க பேச்சுவார்த்தைக்கு வரட்டு என்றோ வர வேண்டாம் என்றோ நான் சொல்ல முடியாதுல்ல, ஆச்சுங்களா?
அத்தைக்கு அத்தைக்கு மீச மயிர்.
அது அது இல்ல அதில்ல நான் வந்து அவர்கள் பேச்சுவார்த்தைக்கு வரட்டும் என்றும் நான் சொல்ல மாட்டேன், வரக்கூடாது என்றும் சொல்ல மாட்டேன். அதனால வந்து அது அரசியல் களத்துல நாங்க வந்து ஓப்பனா இருக்கிறோம், அவங்களும் ஓப்பனா இருக்கிறாங்க. அரசியல் தளத்தை அரசியல் தளத்தில் வந்து எல்லாரும் வந்து அதுக்காக கதவை மூடிட்டு இருக்க முடியுமா?
அல்லது டு சம் பர்டிகுலர்
கதவை மூடிக்கொண்டு கதவை வந்து அரசியல் தளத்துல நாங்கள் வந்து பொதுவா, ஏன்னா எங்களுக்கு ஒரு பிரின்சிபல் இருக்குல்ல, அதுக்குள்ள ஃபிட் ஆகணும்ல. நாங்க ஒரு நல்ல அரசு அமைக்கணும்னு நினைக்கிறோம். எல்லாருக்கும் வந்து இப்போ வந்து மதுவிலக்கு கொண்டு வரோம். நம்ம தமிழ்நாட்டுல மதுவால் வந்து தமிழ்நாட்டுக்குள்ள மிகப்பெரிய அளவிற்கு வந்து இளைஞர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். மது ஒழிக்கப்படணும், கனிம வள கொள்ளைகள் இருக்குது. இதெல்லாம் கடந்த ஐந்தாண்டு காலமாக நாங்க வந்து பொதுத்தளத்துல உங்ககிட்ட பேசின விஷயங்கள். ஸோ அதனால அதாவது ஒரு கதவை திறந்து வச்சுக்கிறோம், நல்ல காத்து வந்தா கதவை திறந்து வச்சிருப்போம், மோசமான காத்து வந்தா கதவை முடிக்கும் இல்ல. அதுபோல வந்து கதவை திறந்து வைத்த காரணத்தினாலேயே எல்லாம் கொண்டது. சூழ்நிலைகளுக்கு ஒற்ப எல்லா விஷயத்தையும் அனலைஸ் பண்ணி யார் நல்ல நண்பர்கள், யார் என்ன சூழ்நிலை, எல்லா விஷயத்தையும் புதிய தமிழகம் கட்சியினுடைய நிலைப்பாட்டோடு ஒட்டி வரக்கூடியவர்கள் என்னங்கிறதெல்லாம் அடையாளம் க கண்டு எல்லா விஷயங்களும் நடைபெறும். எல்லா எல்லா விடையும் பன்னிரெண்டாம் தேதியிலிருந்து பதினான்காம் தேதிக்குள்ளாக தெரிந்துவிடும். பதினைந்து அதுக்குள்ள நாங்கள் வந்து எல்லா முடிவு செஞ்சு எங்களுடைய உயர்மட்ட குழு நாங்கள் வந்து அதை ஆய்வு பண்ணிட்டே இருக்கிறாங்க. எல்லா மாவட்டங்களும் போயிட்டு இருக்கிறாங்க. அவங்க ரிப்போர்ட்டை பதினொன்றாம் தேதி கொடுக்குறாங்க. பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு பன்னெண்டுலேருந்து பதினாலாம் தேதி கூட எங்களுடைய நிலைப்பாட்டை வந்து தெளிவுபடுத்திடுவோங்க. நல்ல முடிவாக இருக்கும். எங்களுடைய நாங்கள் எங்கள் புதிய தமிழகம் கட்சி ஏறக்குறைய அறுபதுலேருந்து எழுபது தொகுதிகளில் நாங்கள் வந்து நாங்கள் பங்கேற்கக்கூடிய கூட்டணிக்கு வந்து வெற்றி வாய்ப்பை உருவாக்கக்கூடிய அளவுக்கு எங்களுடைய வாக்கு வங்கி அவங்களுக்கும் உதவ இருக்கும், எங்களுக்கும் அவர்கள் உதவிகரமாக இருக்கணும். ஆனால் வின் வின் தான் இருக்கணுங்க இது. அதனால வந்து நல்லது நடக்கும். பன்னெண்டாம் தேதியிலிருந்து பதினாலாம் தேதிக்குள்ள ஒரு நல்ல முடிவு நாங்கள் சொல்றோம். சார் வந்து பொது தொகுதியில வந்து நீங்க பார்த்தீங்கன்னா ரிசர்வ் தொகுதியை காட்டிலும் வந்து பொது தொகுதிகளில் வாக்கு வந்து அதிகமா இருக்குதுங்க. அது ஏதோ ரிசர்வ் தொகுதியில் தான் போட்டிடுங்கிற மாதிரி போயிடுச்சு, அப்படி இல்லை. இதே நீங்க வந்து விருதுநகர் மாவட்டத்தில் எடுத்தனா சாத்தூர் தொகுதியில புதிய தமிழக கட்சி நம்பர் ஒன் வாக்கு, விருதுநகர் சட்டமன்ற தொகுதியில நம்பர் ஒன்னா இருக்கிறோம், திருச்சுழி தொகுதியில நம்பர் ஒன்னா தொகுதியா இருக்கிறோம், தூத்துக்குடி தொகுதியில விளாத்திக்குளத்துல இருக்கிறோம், கோயில்பட்டு இருக்கிறோம். ஆனா என்ன ஆகி போச்சு அப்படின்னா தெரிந்தோ தெரியாமலோ ஆஹ் இந்த ரிசர்வ் தொகுதியில் தான் இருக்கிற மாதிரியும் பிற தொகுதிகளில் வாக்கு வங்கி இல்லாத மாதிரி ஒரு சித்திரங்கள் வந்துருது. ஆனா ரிசர்வ் தொகுதியை காட்டிலும் பொது தொகுதிகளில் தான் வந்து எங்களுடைய வாக்கு வங்கிகள் அதிகமா இருக்குது, மற்றவர்களுக்கு உபயோகமா இருக்குது. இதே நான்குநேரியில் போனீங்கன்னா பாளையங்கோட்டை ஒன்றியம் நான்குநேரி ஒன்றியத்தில எல்லாம் பல்லாயிரக்கணக்கான அறுபது எழுபதாயிரம் வாக்குகள் மேல இருக்குதுங்க. ஆனா அதெல்லாம் வெளியே தெரியாம இருக்கு, இப்போ லிஸ்ட்ல இருக்குது.
சொல்ற, அதாவது உங்களுக்கு டேட்டா கொடுக்குறேன். கடையநல்லூர்ல மிக அதிகமா இருக்குது இன்னும். ஸோ அதனால வந்து பல பொது தொகுதிகள் இந்த தென்னு தென்னு வேணா அம்பாசமுத்திரம் வேணா குறைவா இருக்குது, ராதாபுரம் வேணா குறையா இருக்கலாம். பாக்கி எல்லா தொகுதியிலையும் அங்கே ஒரு தூத்துக்குடி வேணா திருச்செந்தூர் வேணா குறைவா இருக்கிறாங்க. பாக்கி எல்லா தொகுதியிலும் கணிசமான அளவுக்கு வாக்கு. ஏன்னா இது வந்து யாரும் டேட்டா சொல்றதே இல்லைங்க.
நீங்க உங்க இளைஞரணி தலைவர் போட்டியிடுறீங்க.
அதுவும் வந்து நாங்கள் முடிவு பண்ண முடியாது. எங்கள் புதிய தமிழகம் கட்சிக்கு ஒரு உயர்மட்ட குழு இருக்குதுங்க, மாவட்ட செயலாளர்கள் இருக்குங்க, எல்லாம் சேர்ந்து நாங்கள் வந்து முதல்ல வந்து நாங்கள் அணியை முடிவு செய்வோம், அதுக்கு பிறகு எண்ணிக்கையை முடிவு செய்வோம், அதுக்கு பிறகு தொகுதிகளை முடிவு செய்வோம், அதுக்கு பிறகு யார் என்பதை வந்து எல்லாமே ஜனநாயக ரீதியாக முடிவு செய்வோங்க. நன்றி, வணக்கம்.